விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம், நூற்றி பதினைந்தாம் திருநாமம் ருத்ராய நமஹ. சென்னைக்கு அருகே உள்ள பூவிருந்தவல்லியில் அவதரித்த மகான் திருக்கச்சி நம்பிகள். அவர் காஞ்சி வரதராஜ பெருமாளுடன் நேரே பேசும் பாக்கியம் பெற்றிருந்தார். ஒருமுறை அவர் வரதராஜ பெருமாளுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருந்தார். அப்போது தலைமேல் ஒரு பாத்திரத்தோடு அங்கே வந்த அர்ச்சகர் திருக்கச்சி நம்பிகளிடம், பெருமாளுக்கு நிவேதனம் செய்வதற்காக சர்க்கரை பொங்கல் கொண்டு வந்திருக்கிறேன், இதை பார்த்து கொள்ளுங்கள், மடப்பள்ளிக்கு சென்று புளியோதரையையும் எடுத்து வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு மடப்பள்ளியை நோக்கி சென்றார். அப்போது பெருமாள் திருக்கச்சி நம்பிகளிடம், நம்பி, கொஞ்சம் சர்க்கரை பொங்கலை எடுத்து எனக்கு ஊட்டி விடுங்கள் என்றார். பெருமாளின் கட்டளையை சிரமேற்கொண்ட நம்பி பாத்திரத்திலிருந்து சர்க்கரை பொங்கலை எடுத்து பெருமாளுக்கு ஊட்டினார். பெருமாளும் அமுது செய்தார். ஆஹா, நன்றாக இருக்கிறதே, இன்னும் கொஞ்சம் தாருங்கள் என்று கேட்டார் பெருமாள். நம்பியும் எடுத்து ஊட்டினார். அதற்குள் புளியோதரையுடன் அங்கே வந்த அர்ச்சகர் பாத்திரத்தில் பாதி சர்க்கரை பொங்கல் காலியாகி இருப்பதையும் திருக்கச்சி நம்பியின் கையில் சர்க்கரை பொங்கல் ஒட்டி கொண்டிருப்பதையும் கண்டார். என்ன காரியம் ஐயா செய்தீர்? பெருமாள் உண்ட மிச்சத்தை சாப்பிட வேண்டிய நாம் அவருக்கென்று வைத்த பிரசாதத்தை சாப்பிடுவது நியாயமா என்று கேட்டார் அர்ச்சகர். சுவாமி, அடியேன் எதையும் சாப்பிடவில்லை, பெருமாள்தான் கேட்டார், அவருக்கு ஊட்டிவிட்டேன் என்றார் நம்பி. இதென்ன புதுக்கதை? பெருமாள் என்றைக்கு ஐயா சாப்பிட்டிருக்கிறார்? நீர் தின்றுவிட்டு அவர் மேல் பழி போடாதீர் என்றார் அர்ச்சகர். செய்தியை கேள்வியுற்ற கோயில் அதிகாரிகள் அங்கே விரைந்து வந்தனர். பெருமாளுக்கென்று வைத்திருந்த பிரசாதத்தை நிவேதனத்துக்கு முன் எடுத்து உண்ட திருக்கச்சி நம்பிகள் இனிமேல் கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றி அவரை வெளியே அனுப்பினார்கள். வருத்தத்துடன் வீடு திரும்பினார் திருக்கச்சி நம்பிகள். இச்செய்தி ஊர் முழுவதும் பரவியதால் மக்கள் அனைவரும் திருக்கச்சி நம்பிகளை பலவாறு ஏசத் தொடங்கினார்கள். வரதா, மக்கள் என்னை தூற்றுவதை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் இப்படி ஒரு லீலை செய்து நான் உனக்கு செய்து வரும் தொண்டை நடக்க விடாமல் செய்து விட்டாயே என்று பெருமாளிடம் மனமுருகி வேண்டினார். சில நாட்கள் கடந்தன. திருமலையிலிருந்து சில பக்தர்கள் வரதராஜ பெருமாளுக்கு நூறு கங்காளம் பொங்கலும் நூறு கங்காளம் புளியோதரையும் சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றும் பொருட்டு கோவிலுக்கு வந்து பிரசாதத்தை வரதராஜனுக்கு சமர்ப்பிக்கையில் பெருமாள் அர்ச்சகரிடம், திருக்கச்சி நம்பிகளை வர சொல்லுங்கள், அவர் வந்தால்தான் நான் நிவேதனம் கண்டருள்வேன் என்றார்.
வேறு வழியில்லாமல் பூவிருந்தவல்லியிருந்து திருக்கச்சி நம்பிகளை காஞ்சிக்கு அழைத்து வந்தார்கள். நூறு கங்காளம் பொங்கலும் நூறு கங்காளம் புளியோதரையும் பெருமாளின் முன்னே இருந்தன. திருக்கச்சி நம்பிகளை கண்டதும் வரதராஜ பெருமாள், இவர் மட்டும் என்னுடன் இங்கே இருப்பார், மற்ற அனைவரும் இங்கிருந்து செல்லுங்கள், நாங்கள் ரகசியமாக பேசிக்கொள்ளப் போகிறோம் என்றார். அனைவரும் விலகி சென்றார்கள். கதவு தாளிட்டு கொண்டது. சிறிது நேரம் கழித்து இப்போது உள்ளே வாருங்கள் என்ற குரல் வானிலிருந்து ஒலித்தது. கதவை திறந்து கொண்டு பக்தர்கள் அனைவரும் உள்ளே சென்றார்கள். பார்த்தால் இருநூறு கங்காளங்களிலிருந்த பிரசாதமும் காணாமல் போயிருந்தது. அனைத்தையும் உண்ட களைப்பில் வியர்த்து போயிருந்த வரதனுக்கு திருக்கச்சி நம்பிகள் சாமரம் வீசிக்கொண்டிருந்தார். இருநூறு கங்காளங்களில் உள்ள உணவை ஒரு மனிதனால் இவ்வளவு சீக்கிரமாக சாப்பிட முடியுமா? உண்டவன் நான் தான் என்றார் வரதராஜன். திருக்கச்சி நம்பிகள் குற்றமற்றவர் என்பதை கோயில் அதிகாரிகளும் பொதுமக்களும் உணர்ந்தார்கள். திருக்கச்சி நம்பிகள் எப்போதும் போல் எனக்கு சாமரம் வீசும் கைங்கரியத்தை தொடர்ந்து செய்வார் என்று பெருமாள் திருவாய் மலர்ந்தருளினார். தன் மீது ஒரு மடங்கு அன்பு காட்டும் அடியவர்களின் மேல் பல்லாயிரம் மடங்கு அன்பு காட்டும் எம்பெருமானின் கருணையை எண்ணி மனமுருகி ஆனந்த கண்ணீர் வடித்தார் திருக்கச்சி நம்பிகள். வடமொழியில் ரோதயதீதி ருத்ரஹ, அழவைப்பவனை ருத்ரன் என்று கூறுவார்கள். தன் கருணையால் தன் அடியார்களுக்கு ஆனந்த கண்ணீரை வரவழைத்து அவர்களை அழவைப்பதால் திருமால் ருத்ரஹ என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நூற்றி பதினைந்தாவது திருநாமம். ருத்ராய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு தன் அன்பையும் கருணையையும் திருமால் முழுமையாக காட்டி அவர்களுக்கு ஆனந்த கண்ணீர் பெருகும்படி அருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.